வால்மீகி ராமாயணம் சுந்தரகாண்டம் சர்க்கம் ஆறு. சுருக்கம். ஆஞ்சநேயர் சீதையை தேடி லங்காபுரியின் வீடுகளிலிருந்து வீடு வீடாக செல்கிறார். அங்கே அவர் ராவணன் வாழும் நகரில் மிகுந்த செல்வம் மற்றும் சிறப்பை காண்கிறார். இறுதியாக அவர் ராவணனின் பெரிய மாளிகைக்குள் நுழைகிறார். விரிவாக, எல்லா விதமான ரூபங்களையும் எளிதில் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆஞ்சநேயர் வீடு வீடாக சென்று தேடிக்கொண்டிருந்த போது மிகவும் துக்கத்துடன் இருந்தார் சீதையை காணாததால். பெரிய வேகத்துடன் கூடிய அவர் மீண்டும் லங்காபுரி முழுவதும் சுற்றினார். அதன் பின்னர் அந்த தோற்றமிக்க ஆஞ்சநேயர் சூரியனின் பொற்கலரில் ஒளிரும் பலத்த மதில்களால் சூழப்பட்ட ராவணனின் மாளிகைக்கு சென்றார். அங்கு சிங்கங்கள் நிறைந்த காடுகளுக்கு சமமாக ராவணனின் மாளிகை கொடிய ராட்சதர்களால் பாதுகாக்கப்பட்டு பிரகாசித்தது. ராவணனின் மாளிகை வெள்ளி மற்றும் தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்ட வளைவுகள், வாசல்கள், வியப்பூட்டும் நுழைவுகள் மற்றும் அழகிய கதவுகளுடன் காட்சியளித்தது. அது யானை பயிற்றுவிப்பதில் சிறந்தவர்களாலும் வீரர்களாலும் யானைகள் ஓட்டுபவர்களாலும் நம்பிக்கையான குதிரைகளாலும் மற்றும் தேர்ச்சியான தேரோட்டிகளாலும் நிரம்பியிருந்தது. ஆஞ்சநேயர் ராவணனின் மாளிகையை சிங்கம் மற்றும் புலி தோலால் செய்யப்பட்ட கவசங்களால் பாதுகாக்கப்பட்டதை, தங்கங்கள், தந்தம் மற்றும் வெள்ளி கொண்டு அலங்கரிக்கப்பட்டதை பார்த்தார். அங்கு ஒலியுடன் உலாவிய பல்வேறு வினோத தேர்களும் இருந்தன. ராவணனின் மாளிகை எண்ணற்ற வைரங்களால் நிறைந்தது. அதில் விலைமதிப்பற்ற படுக்கைகள் மற்றும் கலசங்கள் இருந்தன. வீரர்களின் வீடுகளும் பெரிய தேர்களும் சிறந்த உபகரணங்களுடன் இருந்தன. பல வகையான மிருகங்களாலும் பறவைகளாலும் சூழப்பட்ட அந்த இடம் மிகவும் அழகாக இருந்தது. அதிக பாதுகாப்புடன் உள்ள இடங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பெண்கள் மற்றும் மகிழ்ச்சியுடன் இருந்த பெண்களால் நிரம்பியிருந்தன. ராவணனின் மாளிகை அற்புதமான ஆபரணங்களின் ஒலியால் சமுத்திரம் போல கீத கீதமொலித்தது. அது சுகந்தத்தாலும் சந்தன வாசத்தாலும் மற்றும் பல மனிதர்களாலும் நிரம்பியிருந்தது. பெரிய துடிப்பும் வேகமும் கொண்ட ஆஞ்சநேயர் அந்த மாளிகையை பார்த்தார். அது வைரங்களால் மின்னியது. யானைகள், குதிரைகள் மற்றும் தேர்கள் நிரம்பிய அந்த மாளிகை லங்காவின் ரத்தினமாக தோன்றியது. ஆஞ்சநேயர் வீடுகளிலிருந்து வீடு வீடு வீடாக சென்று தேடினார். அவர் மாலா, தண்டபாணி போன்ற ராட்சதர்களின் வீடுகளையும் கும்பகர்ணனின் மாளிகையையும் அதே போல விபீஷணனின் வீடுகளையும் நெருங்கினார். அடுத்து அவர் மகோதரன், விரூபாக்ஷன் மற்றும் வித்யுத்ஜிஹன் ஆகியோரின் வீடுகளுக்கும் சென்றார். வாயுபுத்திரர் வானரர்களில் சிறந்தவர்.
அங்கு அவர் மாளிகைகளின் செல்வங்களையும் அழகிய கோட்டைகளையும் பார்த்தார். இறுதியில் ராவணனின் மாளிகை அருகில் சென்றார். அங்கு ராவணனின் அருகே உறங்கிய ராட்சத பெண்களையும் வில்லங்க கண்களுடன் கூடிய பெண்களையும் பார்த்தார். ஆஞ்சநேயர் ராவணனின் மாளிகையில் பல்வேறு வண்ணங்களில் இருந்த குதிரைகளையும் வீரமிக்க யானைகளையும் பல்வேறு ஆயுதங்களுடன் இருந்த ராட்சதர்களையும் கண்டார். ராவணனின் மாளிகை ஆயிரக்கணக்கான சிப்பாய்களால் தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்டதாக இருந்தது. அவர் அங்கே ஆச்சரியமான பல்லக்குகளையும் ஒளிமிக்க மாளிகைகளையும் மற்றும் அழகிய மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பகுதியையும் கண்டார். அது குபேரனின் மாளிகைக்கு இடையா இணையானதாக வைரங்களால் ஒளிர்ந்தது. அந்த மாளிகை செல்வச் செழிப்பால் பரிபூரணமாக இருந்தது. இவ்வாறு வால்மீகி ராமாயணத்தில் சுந்தர காண்டத்தில் ஆறாவது சர்க்கம் முடிகிறது. வணக்கம்.